என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் இந்த வராகியானவள் நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். என் குழந்தையே, நான் இன்று உன் இல்லம் தேடி வந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல, சட்டென்று முடியக்கூடிய காரியமும் அல்ல. பல நாட்களாகவே என் குழந்தை இந்த பிரச்சனைகளில் நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை இந்த சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவில் கொண்டு உனக்கு எதை நடத்த வேண்டும் எதை நடத்தக்கூடாது என்கின்ற எல்லா விஷயங்களிலும் முழுமையான தெளிவு கொண்டு இந்த வராகி ஒவ்வொரு விடியலிலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நான் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமான ஒரு அன்பினை இந்த தாயானவள் உனக்கு கொடுத்து விடத்தான் தினம் தினம் உன்னை தேடி வருகின்றேன். அவ்வளவு எளிமையான காரியமும் அவ்வளவு சாதாரணமான விஷயமோ அல்ல. ஒருவர் வேண்டியதை வேண்டியபடி அவர்கள் கைகளில் கொடுப்பது என்பது, ஏனென்றால் எதையும் பெறுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? எந்த விஷயத்தையும் அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியும் என்று நம்ப முடியாது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவை செய்து வைத்திருக்கிறதோ அந்த முடிவுதான் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அப்படித்தான் இந்த நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றியை பெறுவதற்கான தகுதி உனக்கு வந்துவிட்டது. நீ விரும்பிய ஒரு விஷயம் உன்னை வந்து சேர வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, பல காலமாகவே உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை என்றால் அது பணம்தான். பணம் என்ற ஒன்று உன்னை ஆட்டி படைத்து எந்த ஒரு நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தினாலும் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த பணம் உன்னை எப்பொழுதும் அவமானப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் அதை வைத்துத்தானே மற்றவர்களை எடை போடுகிறார்கள். நல்ல குணம் கொண்டவனையும் ஆபத்தில் தனக்கு உதவியவனையும் தூக்கி எறிகின்ற மனம் கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் இந்த பணம் என்ற ஒன்று எவனிடத்தில் அதிகமாக இருக்கின்றதோ அவனை தேடிச் சென்று விடுகிறார்கள்.
இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்தேறி உனக்கான உண்மைகளை எல்லாம் தொலைத்து சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து நிலையாக உன்னிடத்திலிருந்து பிரித்துவிட நினைத்து விடுகின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பயந்தது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ முழுமையாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த நாளில் உன்னுடைய தேவைகளுள் முதன்மையான தேவைகளான அந்த பணத்தை எப்படி அம்மா உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்று சற்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை ஒரு விதமான பயணத்தை எல்லோருக்கும் கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கை ஒரு விதமான மாற்றங்களை ஒவ்வொருவர் மனதிற்குள்ளும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் ஒரு புது அனுபவம் இந்த வாழ்க்கையிலிருந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது. அவரவர் அனுபவத்தை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இந்த நேரத்தில் என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலையை நான் பார்க்கும் பொழுது மற்றவர்களிடத்திலிருந்து சற்று வேறுபாடாக இருக்கின்றது. உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது தெரியுமா? நடந்ததை பற்றி எல்லாம் கவலைப்படாது. நாம் செய்ய நினைக்கின்ற ஒரு முயற்சியில் பல தோல்விகள் வந்த பொழுதிலும் வெற்றியினை பெற வேண்டும் என்பதிலும் கிடைத்த அனுபவத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த வெற்றியை பெறும் வரையிலும் போராட வேண்டும் என்பதுமாக உன் மனது இருக்கின்றது. ஆனால் உண்மையில் செயல்பாட்டில் அப்படி இல்லை. செய்கின்ற விஷயங்களில் எல்லாம் நீ நினைத்த அளவிற்கு உன்னிடத்தில் அந்த வெற்றியை தொடக்கூடிய சுறுசுறுப்பு இல்லை. சில நேரங்களில் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து விட்டு விடுகின்றாய். சில நேரங்களில் என்னதான் நடக்கிறதோ என்று சொல்லி உனக்குள்ளேயே மனதளவில் நீ தயக்கம் கொள்கின்றாய். இப்படியாக எந்த விஷயமாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ பேசியது போன்ற உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கவில்லை. அதுதான் உன் தாயானவள் எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இதுவெல்லாம் நீ கடந்து வந்த நேரம், தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்ட நேரம், எப்படியாவது நாமும் எதையாவது செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். நேர்மையான வழியில் நமக்கு எது கிடைத்தாலும் போதும் என்ற மனநிலைக்கு நீ மாறிவிட்டாய். இன்று உன்னை காணும் பொழுது உன் அம்மா எனக்கு பெருமையாக இருக்கின்றது. பணம் என்ற ஒன்று வேண்டும் என்றால் தெய்வத்தை வணங்கிவிட்டு நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அது நமக்கு கிடைக்காது என்பதனை நீ உணர்ந்து விட்டாய். அதற்கான முயற்சியும் உழைப்பும் நம்மிடத்தில் இருந்தால்தான் அது நமக்கு கிடைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக இந்த தகுதி உனக்கு வந்தது என்று நான் சொன்னதற்கு காரணம் இதுதான். முன்பெல்லாம் எதையுமே நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்று பார்த்து கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது முயற்சிகளை செய்ய தொடங்கி இருக்கிறாய் அல்லவா? நம்முடைய முயற்சிகளினால் மட்டும்தான் நமக்கு எதுவும் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த வாழ்க்கை நீ வேண்டியதையும் நீ விரும்பியதையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். இனி என்னாலும் உன்னுடைய சந்தோஷங்களை நான் உறுதியாக உனக்கு எப்பொழுதும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியில்லாத பல விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியான உண்மைகளையும் நிலையான மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அனுபவத்தை தான் தருகின்றது. உனக்கு வருந்த வேண்டும் என்றோ வேதனைப்பட வேண்டும் என்றோ எதற்குமே இப்பொழுது தோன்றவில்லை. நீ நீயாக இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு வந்து விட்டாய். இது போதும், இது ஒன்றே போதும். இந்த வராகியை வணங்கியதற்கான முழுமையான பலன்களை நீ பெற்றுக்கொண்டாய். நான் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வரத்தான் இத்தனை நாளும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நீயும் மாறிவிட்டாய். இனி என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு விடலாம் என்கின்ற ஒரு நிலையான பக்குவத்திற்கு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும், அதுவும் உறுதியாக என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி என்னவானாலும் என் பிள்ளைக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நான் என்னவென்று உனக்கு நடத்தி கொடுக்க வருகின்றேன். தெளிவில்லாத பல உண்மைகள், தெளிவான பல விஷயங்கள் என்று இவை எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது.
என் பிள்ளையே, மனநிறைவான ஒரு வாழ்க்கையை தேடி நீ ஓடிக்கொண்டிருந்த பொழுது பணம் என்ற ஒன்று உன்னை அங்கே அழுத்தி வைத்தது. நீ எங்கே ஓடுகிறாய் என்று சொல்லி உன்னை இழுத்து பிடித்தது. இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களால் உன்னை அப்படியே அந்த இடத்திலேயே கட்டி போட்டது. ஆனால் அத்தோடு நிற்காமல் நீ இன்னமும் செய்கின்ற முயற்சிகளை பார்த்து இன்று அந்த பணமே வியந்து பார்க்கிறது. இவர்களின் முயற்சிக்கு நிச்சயமாக நாம் இவர்களைத்தான் சென்று சேர வேண்டும் என்ற எண்ணமும் அதற்குள் வர தொடங்கி விட்டதல்லவா? என் குழந்தையே, இன்று இந்த வராகி உன் முன்னால் நின்று நான் உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக கவனித்து உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த படியை நோக்கி செய்கின்ற பயணங்கள் என்றுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நடத்திவிட துணிந்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ இதிலிருந்து முன்னேற வேண்டும். உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று வெள்ளிக்கிழமை, லக்ஷ்மி தாயானவளுக்கு உகந்த நாள் என்பதனால் இந்த நாளில் அவளை உன் இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாக இருக்கின்றது. அதனால் இன்று லக்ஷ்மி தாயானவளை மனதார வணங்கி அவளை உன் வீட்டில் நீ தங்க வைக்க வேண்டும். பணம் என்ற ஒன்று உன்னையன்றி வேறு யாரிடத்தில் சென்றுவிட முடியும்? இந்த பணம் உன் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கக்கூடிய நேரம். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் என் குழந்தை ஆசைப்பட்டதை அப்படியே என் பிள்ளைக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சரியில்லாத விஷயங்களும் சரியான உண்மைகளும் உன்னை தொடரும் நேரம். இனி என்னவானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் கைகூடி வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான திருப்பங்களையும் கொடுத்துவிட்ட சிலரது உண்மையான முகத்தை நீ கண்டுபிடிக்க வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த மனிதர்களை அவ்வளவு சாதாரணமாக எண்ணிவிட முடியாதல்லவா? இவர்கள் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பல துன்பங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ மனம் வெதும்பி நின்றது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக உணர்ந்து கொள்.
நிலை தடுமாறி நின்றதும் வழிதடுமாறி சென்றதும் வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளை இழந்ததும் என்று நீ விட்டது எல்லாம் போதும். இனி நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ உறுதியாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதையும் என்னாலும் உன்னை தொடர்வதையும் உனக்கு நான் மீண்டும் மீண்டும் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நான் உன்னை சுற்றி வந்து கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, சரியானபடியான சில விஷயங்களை இந்த வாழ்க்கை ஒருவருக்கு உணர்த்தும் பொழுது அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் பெறுகின்ற எல்லா மாற்றங்களையும் அவர்களுக்கு சரியாக நாம் புரிய வைத்து விட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களினால் பணம் என்ற ஒன்று மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் என்று சொல்லி ஒருவர் நம்மை காயப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் நாம் விழிப்போடு இருந்துவிட வேண்டும். நம்முடைய மனதை முழுமையாக சேதப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நீ சற்று கவனத்தோடு தான் இருக்க வேண்டும் அல்லவா? பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட போதிலும் சில உண்மைகளை நீ இன்னமும் இந்த வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையையெல்லாம் கடந்த வாழ்க்கை இந்த வராகி உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட வாழ்க்கை. அம்மாவினுடைய அன்பினால் இன்று நான் உன் இல்லம் தேடி வந்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையும் தொலைத்து விடாது. உனக்கான பேரதிசயங்களை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதில் நீ முழு முயற்சியோடு இறங்க வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதும் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்குத்தான். நான் வருகின்ற வேளை இனி உன் வாழ்க்கையின் பேரதிசயங்களை நீ ஒட்டு மொத்தமாக காண வேண்டிய நேரம். எந்த நொடியிலும் எதையுமே விட்டு விடாது. பெருமகிழ்ச்சி கொண்டு நல்லபடியாக இரு. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையே நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்டது என்பது உண்மை என்றால் இனிமேல் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன் கண் முன்னால் நடக்க தொடங்கும். நீ தேவை என்று சொல்கின்ற நேரத்தில் பணம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.